ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் ஆனந்த குயில். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ பார்க்க வந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மழை 10 நாளாக மழைங்க தோட்டத்தில், அதனால் வேலையே இல்லை. சரி இதையாவது பார்ப்போமே, ரொம்ப நாளாச்சு மருதாணி வச்சுன்னு சொல்லி மருதாணி இலையெல்லாம் பொறிச்சு அரைச்சி வைக்கலாமே அப்படின்னு சொல்லி அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேங்க. ஃபஸ்ட்டெல்லாம் பாக்கு, புளி, அப்புறம் தயிர் இதெல்லாம் ஊற்றி அரைச்சிட்டு இருந்தோம். அப்போ தான் நல்லா செவக்குன்னு சொல்லி. அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை, வெறும் லெமன் மட்டும் புழிஞ்சுட்டு அரைச்சா போதும், நல்லா செவக்குன்னு சொன்னாங்க. சரி இன்றைக்கி அதை ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லி அரைச்சாச்சுங்க. மருதாணி அரைச்சி வைக்கணுன்னா ஒரு அரை நாளே தேவைப்படுதுங்க. குட்டீஸெல்லாம் வச்சுட்டு பகலில் வச்சாதான் ஆகும், நைட்டில் வச்சோம்னா அவ்வளோதான், அண்ட் பெட்ஷீட்டு தலகாணியெல்லாம் ஆயிரும். அதனால் பகலில் வச்சுட்டு வேலையை முடிச்சிட்டோம். வெயில் அடிச்சிருந்தால் சீக்கிரமாக ஒரு மணி நேரத்துலேயே எல்லாம் காலி ஆகிருக்கும், காஞ்சிருக்கும், நம்ம கழுவிருக்கலாம். ஆனால் மோடமாகவே இருக்கிறதுனால மருதாணி காயவே இல்லைங்க. காஞ்சிச்சுன்னா தான் செவக்கும். அப்புறம் நாம் வச்சா கம்முன்னு இருப்பாங்களா, குட்டீஸ் 2 பேர்த்துக்கும் வச்சு விட்டு அவங்களுக்கும் கைக்கு காலுக்கு எல்லாத்துக்குமே வச்சுட்டு, நானும் கைக்கு காலுக்கெல்லாம் வச்சுட்டு எல்லாமே அம்மா தாங்க வச்சு விட்டாங்க. நான்லாம் ஒன்றுமே பண்ணல, அம்மா இருக்கங்காட்டி எல்லாம் வச்சு விட்டாங்க. காஞ்சதுக்கப்புறம் என்னோட வேணால் நல்லா காஞ்சிருச்சுங்க. குட்டீஸ்க்கெல்லாம் காயவே இல்லை, அவங்கெல்லாம் அது வரைக்கும் கம்முனே இருக்கல. நான்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமாவது உட்காந்துருந்தேன். அவங்கெல்லாம் ஒரு அரை மணி நேரம் கூட கம்முன்னு உட்காரல. அப்படியே வச்சு உட்கார்றதுனா ரொம்ப மொடை, இன்னும் கொஞ்சம் நேரம் இன்னும் கொஞ்சம் நேரம்னு சொல்லி சொல்லி எப்படியும் அரை மணி நேரம் உட்கார வச்சுருந்தேன். அவங்களுக்கெல்லாம் லைட்டாக தான் செவந்துச்சு, எனக்கு கொஞ்சம் டார்க்காக செவந்துச்சு. கழுவுறதுக்கு முன்னாடி எப்பவுமே அந்த மருதாணியெல்லாம் ஊற்றி விட்டுட்டு தேங்காய் எண்ணெயில் தேய்ச்சிட்டு அப்புறமா கழுவுனீங்கன்னா நல்லா கொஞ்சம் டார்க்காக செவக்குங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதாங்க.